ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஞானிகள் முக்காலமும் உணர்ந்தவா என்று சொல்லுவா. ஒருத்தரை பார்த்தாலே அவளுக்கு வந்தது, வந்திருக்கிறது, வரப்போகிறது என்று எதையும் ஞானிகளால் தெரிந்து கொள்ள முடியும். அதே சமயம் இயற்கைக்கு மாறான எதையும் அவ செய்ய மாட்டா. உதாரணமா ஒருத்தருக்கு ஏதோ ஒரு சங்கடம் வரப்போகிறது என்றால் அதை அப்படியே அவாக்கிட்டே சொல்ல மாட்டா. அதற்கு மாறா சங்கடம் எதனால வரப்போகிறதோ அதை செய்ய வேண்டாம் என்று சூட்சமமாக சொல்லுவா. மற்றபடி அதை செஞ்சா பாதிப்பு எவருமெல்லாம் எச்சரிக்க மாட்டா. அவ சொல்றதை கேட்டுண்டு அதுபடி நடந்தா பிரச்சனை வராம தப்பிக்கலாம். ஒருவேளை வந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க மார்க்கம் இருக்கும். அதே சமயம் மீறி நடந்தா சங்கடத்திலே சிக்கிண்டு சஞ்சலப்பட நேரிடும். மகா பெரியவா முக்காலமும் உணர்ந்த ஞானிங்கிறதை நிரூபிக்க எத்தனை எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. அதிலே ஒன்றைத்தான் இப்போ சொல்லப் போகிறேன். மகா பெரியவாளோட பரம பக்தர்கள்ல அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயரும் ஒருவர். அவர் மட்டுமல்லாம அவரோட குடும்பமே பரம பக்தர்கள்தான். காஞ்சி மடத்திலே பெரியவா தங்கியிருந்த காலகட்டம். ஒரு நாள் ஆச்சாரியாலை தரிசிக்க பக்த கோடிகளிலே இளம் தம்பதிகளும் இருந்தா. வரிசையா தரிசனம் பண்ணிண்டு வந்தவாள்ல அவளோட முறை வந்ததும், அல்லாடி கிருஷ்ணசாமியோட புத்திரன் தானே நீ, இவ உன்னோட பாரியாளா அப்படி என்று கேட்டார் பெரியவா. வந்தவர், ஆமாம் பெரியவா, இவ என்னோட ஆத்துக்காரி, ரெண்டு பேருமே டாக்டராக இருக்கோம். நாளன்னைக்கு அமெரிக்கா புறப்பட போகிறோம். அதான் பெரியவா கிட்டே ஆசீர்வாதம் வாங்கிண்டு நீ நாளன்னைக்கு புறப்பட வேண்டாம், ஒரு வாரத்துக்கு பயணத்தை ஒத்தி வச்சுக்கோ. வந்தவர் சொல்லி முடிப்பதற்குள் குறுக்கிட்டு சொன்னார் மகா பெரியவா. அதை கேட்டதுதான் தாமதம். வந்தவருக்கு தர்ம சங்கடம் ஆயிடுத்து. இல்லை பெரியவா, ஃப்ளைட்டிலே டிக்கெட் எல்லாம் கூட ரிசர்வ் பண்ணி என்று ஏதோ தொடங்கியவர் பெரியவாளோட முகத்திலே தெரிந்த கண்டிப்பை பார்த்ததும் சொல்வதை அப்படியே நிறுத்திவிட்டு, சரி பெரியவா, நீங்க சொல்றாப்புல செய்கிறேன், ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் செய்துட்டு அடுத்த வாரத்துக்கு தள்ளி வச்சு கொள்கிறேன் என்று பணிவோடு சொன்னார். க்ஷேமமா இருங்கோ என்று பெரியவா கல்கண்டு குங்குமம் கொடுத்து ஆசீர்வதித்தார். அதுக்கப்புறம் நடந்ததுதான் ரொம்ப பெரிய விஷயம். வந்தவர் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்த சொன்னாரே, அந்த ஃப்ளைட் என்னாச்சு தெரியுமா? புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே ஏதோ எந்திர கோளாறாலே அப்படியே வெடிச்சு சிதறிடுத்து. அதிலே பயணம் செஞ்சவா ஒருத்தர் கூட தப்பிக்கவில்லை.
இந்த நியூஸ் அதுக்கு அடுத்த நாள் பேப்பர்ல வந்தப்பத்தான் எல்லோருக்கும் தெரிஞ்சது. அன்னைக்கு சாயந்தரமே மறுபடியும் அவ ரெண்டு பேரும் வந்து மகா பெரியவாளை தரிசிச்சு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செஞ்சா. அப்போ அவ கண்ணிலிருந்து வழிந்த நீர் மகா பெரியவாளுக்கு பாதாபிஷேகம் செய்யறா போல பெருகி ஓடித்து. அங்கே இருந்த எல்லோரும் ஒரு சேர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கோஷம் எழுப்பினா.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.